எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
தொடர்ந்து நம் நிகழ்வில் பயணித்து வரும் பேராவில் அமைவது தியரி, இவரோ சிறந்து விளங்குவது பேலன்ஸ் தியரி. பல மேடை கண்ட பேலன்ஸ் சிற்பி புத்திர பாக்கியத்தை தருவது எட்டாம் பாவகமே என அடித்து பேச வருகை தரும் பேலன்ஸ் தியரி ஆசிரியர் உயர் திரு சரவண சோமசுந்தரம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். ஏழாவது கருத்தரங்கம், நம்ம rajanilai டிவியுடைய ஏழாவது மாதாந்திர கருத்தரங்கம் நம்மளுடைய மருதமலை குருஜி ஐயா அவர்களுடைய தலைமையில வெகு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்திரபாகியம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி எந்த பாவம் அதுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படிங்கிறதா இந்த கருத்தரங்கத்துடைய மெயின் பாயிண்ட்டு. ஸோ நம்ம எப்பவுமே சொல்லுவோம், உடம்புல எந்த பகுதி முக்கியம் அப்படின்னா நம்ம என்ன சொல்றது, பொதுவாக வந்து எல்லா பகுதியுமே முக்கியம் தான். வயிற்று வலி வந்தாலும் பிரச்சனை தான், தலைவலி வந்தாலும் பிரச்சனை தான். ஸோ முதல்ல வந்து உடம்பு முக்கியம். ஸோ அதுதான் நான் எட்டாம் பாவத்தை சூஸ் பண்ணேன். ஐயாவும் எட்டாம் பாவத்தை போட்டு நீங்கள் பேசுங்கன்ட்டாரு. எனக்கு இந்த கொஞ்சம் கிரிட்டிக்கலாக கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்ம மூளை கொஞ்சம் வேலை செய்யுமேங்கிறதுக்காக பர்டிகுலராக அவரே பார்த்து கொடுத்துட்டாரு என்னன்னு தெரியல எனக்கு. அதனால வந்து அந்த எட்டாம் பாவத்தை நம்ம தொட்டிருக்கோம். ஸோ எல்லா பாவமுமே முக்கியம் தான். உடம்புல வந்து எல்லா பகுதி எப்படி முக்கியமோ அதே விட புத்திர பாக்கியத்துக்கு எல்லாமே முக்கியமாக இருந்தாலும் இந்த எட்டாம் பாவத்தை வந்து ரொம்ப ரொம்ப பர்டிகுலராக நம்ம பார்க்கணும். ஒரு உற்பத்தி ஸ்தானம் அப்படிங்கிற விஷயத்தை முதற்கொண்டு நம்ம பார்த்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். பன்னெண்டும் முக்கியம் தான், இல்லைன்னு சொல்ல வர. எல்லா பாவத்திலையும் பன்னெண்டு பாவங்களும் முக்கியம்தான். ஆனா எட்டாம் பாவத்துக்கு ஏன் எடுக்கிறாங்கிறதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஒரு லாஜிக்கான சில விஷயங்களை சொல்றேன். அதற்கு முன்னாடி rajanilai டிவி உரிமையாளர் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய மனம் கனிந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவம், ஏன் எட்டாம் பாவம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன இது இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் medical அஸ்ட்ராலஜி கூட மிக்ஸ் பண்ணி பேசினா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறதா என்னுடைய தாட்டு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த பத்து பொருத்தம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இந்த பத்து பொருத்தமே இல்லைன்னு சில பேர் சுத்திட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமா தெரியும். பொதுவாக வந்து நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்த பேசும்போதும் அந்த பொருத்தத்துல அந்த பொருத்தம் எங்க இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். இந்த எட்டாம் பாவங்கிறது யோனி பொருத்தத்தை பற்றி பேசக்கூடிய இடம். யோனி பாவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை குறிப்பதும் இந்த எட்டாம் பாவம் தான். யோனி பொருத்தத்தை பற்றி பேசணும்னா இந்த எட்டாம் பாவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
யோனி இல்லைன்னா சேர முடியாதானா அது வேற. ஆனால் குழந்தை பாக்கியத்துக்கு யோனி பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அந்த எட்டாம் பாவத்தில் அமைந்திருக்கிறது. இதுதான் இதுல இருக்க மெயின் கருத்து. சரி, இதை விட்டுருவோம், ஜோதிடத்துக்குள்ள வரலாம். ஃபர்ஸ்ட் வந்து குழந்தை கிடைக்கணும்னா நம்ம எல்லாம் எடுத்து என்ன பண்ணுவோம், அஞ்சாம் பாவத்தை பார்த்துட்டு இருப்போம். அஞ்சாம் பாவங்கிறது என்ன? ஐயா அடிக்கடி சொல்லுவார், அது விந்துக்கள் உற்பத்தி ஆகக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாரு. மூன்றாம் இடம் என்பது வீரியம், ஐந்து என்பது விந்துக்கள் உற்பத்தி ஆகும். வாஸ்தவம் தான், எல்லாமே பர்டிகுலர். உற்பத்தி ஆயிடுச்சு, உற்பத்தியானது உரு பெறுமா, அதான மேட்ரு. அப்ப அந்த உரு பெறணும்னா எட்டாம் இடம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நாலாம் பாவம் லக்னத்தினுடைய சுகஸ்தானம் சொல்றோம். அப்ப ஐந்தாம் இடத்தினுடைய சுகஸ்தானம் எது? அதுக்கு நாலான எட்டு. அப்ப அது சுகமான ஸ்தானம், அதாவது சுகமாக இருக்கணும். அதாவது நீங்க சுகப்படுதல் என்பது ஒரு விஷயத்தை சொன்னாலும் சுகப்பட சுகமா இருக்கணும். அதாவது அப்பதான் அந்த குழந்தை வந்து உருப்பெற்று எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த உலகத்தை பார்க்கும். இல்லைன்னா இந்த பொதுவா என்ன சொல்லுவாங்க, கருக்கலைப்பு நடைபெறும். எட்டாம் அதிபதி ஐந்து இருந்தால் கருக்கலைப்பு உண்டுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரிதான். இல்லைன்னா குழந்தைக்கு வந்து ஆப்ரேஷன் எடுப்பாங்க, பிரச்சனை. குழந்தை பிறக்கும் போதே பிரச்சனையோட பிறக்க பிறக்கும் அப்படிங்கிறது அது கான்செப்ட். அப்போ அந்த எட்டாம் இடம் என்பது சுகஸ்தானம், அஞ்சினுடைய சுகஸ்தானம். அந்த விந்து உற்பத்தியான இடத்துக்கு அந்த எட்டாம் இடம் என்பது சுபமா இருக்கணும், அசுப கிரகங்களால் பீடிக்கப்படக்கூடாது. அப்படி பண்ணும்போது அந்த பிரசவமும் பிரச்சனையா இருக்கும், குழந்தை பாக்கியமும் தடையாகும். அப்ப குழந்தை பாக்கியம் சரியாக இருக்கணும்னா எட்டாம் பாவம் இம்பார்ட்டன்ட். சோ எட்டு வந்து இதுக்கு மட்டும் தான் வேலை செய்யுதானா, இந்த medical ஆ நம்ம சில விஷயங்களை இதை வந்து ஃபாலோ பண்ணணும். medical என்னன்னு சொன்னோம்னா, எப்பவுமே வந்து நம்ம மோட்சஸ்தானம் எது சொல்லுவோம், பன்னெண்டாம் பாவத்தை சொல்லுவோம். சரியா? இப்போ அதோட திரிகோண பாவங்கள் நாலு எட்டு பன்னெண்டு, இது எல்லாமே மோட்சஸ்தானம். மோட்சம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுவது அப்படின்னு அர்த்தம். அப்ப பன்னெண்டாம் பாவம் எப்படி ஒரு மோட்சமாக வேலை செய்யுதோ அதே போல நாலாம் பாவம் எட்டாம் பாவம் இதுவும் ஒரு மோட்சமாக வேலை செய்யும். அப்ப அந்த விந்தணுக்கள் அடுத்த மோட்சம், மோட்சம்னா உருமாறுறதுன்னு அர்த்தம். ஒரு குழந்தை மா மாறணும்னா அந்த எட்டாம் பாவம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, அதுக்கு பேர் சுகஸ்தானம்னு ஒரு விஷயத்த சொன்னேன். அதுக்கப்புறம் உடல் உறுப்புகளை பற்றி பேசக்கூடிய இடம் எட்டாம் இடம். உங்களுடைய ஆஹ் அதாவது அடி வயிற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்திரியங்கள் வேலை செய்யும். அந்த இந்திரியங்கள் வேலை செய்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கியே நகர முடியும். அதாவது எப்படின்னா, நீங்க வந்து குழந்தை பாக்கியம் வேணும் சார், உங்களுக்கு விந்தணுக்கள் எல்லாமே உற்பத்தி ஆயிடுச்சு, வீரியம் நல்லா தான் இருக்கு. ஆனால் உடம்புக்கு கீழே நரம்பு மண்டலத்தை குறிக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இருக்கிறது எட்டாம் பாவத்துலதான். எட்டாம் பாவம் சரியாக இருந்தால் மட்டும்தான், எப்படி எட்டாம் பாவம் சரியாக இருந்தால் மட்டும்தான் உடல், அதாவது அடி வயிற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பான முறையில் வேலை செய்யும். அதாவது உங்களுக்கு வந்து உடம்புல இருந்து ஒரு கழிவு வெளியேறணும்னாலும் மற்ற இதர விஷயங்கள் வேலை செய்யணும்னாலும் உங்களுக்கு முழுக்க முழுக்க அந்த எட்டாம் பாவம் சிறப்பான முறையில வேலை செய்யணும். இந்த எட்டாம் பாவத்தை அசுபகிரகங்கள் பார்த்தால் இடுப்புக்கு கீழே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ திருமண வாழ்க்கையில் அந்த எட்டாம் பாவம் எந்த அளவுக்கு முக்கியம்னு பாருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, எனர்ஜி லெவல், எனர்ஜி எங்க கிரியேட் ஆகும்? எட்டாம் பாவத்துல தான் கிரியேட் ஆகும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனர்ஜினால லக்னத்தை நல்லா வச்சுட்டா எனர்ஜி எனர்ஜி வர எனர்ஜிங்கிறது ஜீரண மண்டல உறுப்புகள். இது சரியாக இருந்தால்தான் எனர்ஜி கிரியேட் ஆகும். எனர்ஜி கிரியேட் ஆனதான் உங்க உடம்புல சத்து வரும். சத்து வந்தாலே மீண்டும் வந்து உடல் அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ஹார்மோன்கள் சுரக்கும். ஹார்மோன்கள் சுரந்தால்தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்ப அந்த எனர்ஜி லெவலை கண்ட்ரோல் வைக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த எட்டாம் பாவம். நரம்பு மண்டலத்துல சொல்லக்கூடிய இதுல எட்டாம் பாவத்துல கீழ் நரம்புகளை பற்றி பேசக்கூடிய இடம். அதே போல ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவம் என்பது விந்து ஆஹ் விந்து மோட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விந்து மோட்சம், விந்து குழாய், அதாவது விந்துக்கள் வெளியேறக்கூடிய அந்த உடல் உறுப்பானது மிக சிறப்பான பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிறத சொல்லும். நிறைய பேர் பாருங்க டாக்டர்கிட்ட போவாங்க, எல்லாமே சரியா இருக்கு சரியா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க குழந்தை மட்டும் டிலே ஆயிட்டே இருக்கும். ஏன்? அப்புறம் நம்ம சொல்லுவோம், சார் உங்களுக்கு வந்து இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு, இந்த இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும் நம்ம சொல்லுவோம். டாக்டர் அதே அட்வைஸ் தான் கொடுப்பாரு, தொடர்ந்து இருங்க, இப்படி இருங்க, அப்படி இருங்கன்னு சொல்றாங்க இல்லையா? இதை நம்ம பாத்துறோம். அசுபகிரகங்கள் பாத்துருச்சுன்னா அந்த விந்து வெளியேறக்கூடிய அமைப்புல அந்த எட்டாம் பாவம் பிரச்சனையா இருக்கு, எல்லாமே கரெக்டா இருக்கு, ஆனா குழந்தை பிறக்கல ஏன்? அப்போ அந்த எட்டாம் பாவத்துல இந்த பிரச்சனைகள் இருக்கா நம்ம செக் பண்ணுவோம். இது அப்படியே பெண்களுக்கு எடுங்க, அது வந்து கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்லுவாங்க, கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய இடம் அந்த எட்டாம் இடம். சரிங்களா? கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். அப்போ ஆணுக்கு விந்து வெளியேறணும், அதை உள்வாங்கக்கூடிய கர்ப்பப்பை பிரச்சனையை ஓப்பன் ஆகி உள்வாங்கணும் இல்லையா? அப்போ எட்டாம் பாவம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப அந்த எட்டாம் பாவத்துல அந்த கர்ப்பப்பை, இப்ப பெண்ணுக்கு எட்டாம் பாவம் எட்டாம் அதிபதி கெட்டோ இல்ல எட்டாம் இடத்த அசுபகிரகங்கள் பார்த்தாலோ கர்ப்பப்பை ஓப்பன் ஆகாமையோ அல்லது நீ அல்லது வந்து ஒரு நீர்க்கட்டிகள் இருந்து பிரச்சனையாகிறதோ இதெல்லாமே அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும். சில பேருக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே அங்க நடந்துட்டு இருக்கும். அப்போ அந்த எட்டாம் இடத்துல அசுபகிரகங்கள் தொடர்புகள் இல்லாமல் இருக்கணும். சரி, இப்ப பாருங்க, இந்த எட்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நம்ம பேசியிருப்போம். இந்த செவ்வாய் தோஷம்னா என்ன, ராகு கேது தோஷம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கோம். இருந்தாலும் ஒரு இடத்துல சொல்றேன், நான் ஏற்கனவே சொன்னேன், யோனி பொருத்தம் என்பது எட்டாம் பாவத்துலதான் இருக்கு. இந்த யோனியும் இந்த யோனியும் சேர்ந்தால் பிரச்சனை இல்லாமல் குழந்தை பிறக்குமாங்கிறது தான் யோனி பொருத்தம். சுகப்படுதலுங்கிறது வேற, அதை தாண்டி குழந்தை ஃப்ரீயா பிறக்குமா, அதுதான் ராகு கேது தோஷம். ராகு கேதுக்கள் தோஷம் வந்து யோனியை பற்றி பேசக்கூடியது. இந்த ராகுவையும் கேது அங்க ஏன் எடுக்கிறோன்னு கேட்டீங்கன்னா, விந்தணுக்களுக்கு காரகனே ராகு கேது தான். அப்போ ஒரு ஆணுக்கு ராகு கேதுக்கள் இருந்து பெண்ணுக்கு இல்லைன்னா பிரச்சனை. ஆனா பெண்ணுக்கு இருந்தா ஆணுக்கு இருக்கணும். ஏன்னா அது வந்து அந்த எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய யோனியை பற்றி மட்டும் பேசாது, அதனுடைய அளவீடுகளை பற்றி பேசும். ராகுன்னா பெருத்த அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, கேதுன்னா சிறுத்தன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, குறைவான அளவு சிறியது இப்படிங்கிற சில விஷயங்கள் எல்லாம் இருக்கு. மருத்துவ ரீதியா செக் பண்ணுங்க. அப்போ இதுக்கு ஏத்தபடி அவங்களுடைய விஷயங்கள் இணையதான் அப்படின்னு பாக்குறது தான் அந்த எட்டாம் இடம். சரி, இதுல என்ன பிரச்சனைனா, ஆணுக்கு இருந்துருச்சுன்னா அணுக்களுடைய உற்பத்தி ஹெவியா இருக்கும் ராகு கேதுகள் இருக்கும்போது. பெண்ணுக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் குறைவாக இருக்கும். பெண்ணுக்கு இருந்ததுன்னா அவங்களுக்கு அதிகமா இருக்கும். இப்ப பெண்ணுக்கு அதிகமா இருக்கு, ஆணுக்கு குறைவா இருந்தா எப்படி ஆகும், எப்படி இருக்கும்? சோ குழந்தை பாக்கியம் தடை ஏற்படும். ஆணுக்கு அதிகமாக இருந்து பெண்ணுக்கு குறைவாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அது ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிடும். ஏன்னா பெண்கள் வந்து பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு இயற்கையாகவே அந்த அமைப்பு வந்துடும், ஆண்களுக்கு தான் இங்க பிரச்சனை. சோ இந்த எட்டாம் பாவத்துல இந்த ராகு கேதுக்களும் செவ்வாயும் ரொம்ப ரொம்ப செக் பண்ணி எடுக்கணும். ஏன்னா இது எட்டாம் பாவம் வந்து குழந்தை பிறப்புக்கு தான் நம்ம மெயினா எடுக்கிறோம். சுகஸ்தானம்னு சொல்லிட்டோம். அப்ப அங்க அசுப கிரகங்கள் இருக்கக்கூடாது. உற்பத்தி ஸ்தானம் சொல்லியிருக்கோம். எனர்ஜி ப்ரொடக்டர்னு சொல்லியிருக்கோம். எனர்ஜி கிரியேட் ஆகுது. உங்க உடம்புல எனர்ஜி நல்லா இருக்கணும்னா முதல்ல உடல் உறுப்புல இருக்கக்கூடிய ஜீரண உறுப்புகள் சரியாக இருக்கணும். உங்க டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியே போகணும். கழிவுகள் எல்லாம் வெளியேற்றினா தான் அன்னைக்கு ஃப்ரீயா இருப்பீங்க நீங்க. இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. ஸோ இந்த விஷயத்தை இங்க பார்க்கணும். சரி, மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அட்ரீனல் சுரப்பி அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டாம் பாவத்தில் இருக்குது. அதே போல இந்த குழந்தை பாவத்திற்கு மிக முக்கியமான காரணகர்த்தா எல்லாம் குரு எடுப்பீங்க. ராகு கேதுக்கள் தான் குழந்தைக்கு காரகன். ராகு தான் விந்துக்களின் காரக கிரகம். அந்த மீன் குஞ்சு மாதிரி வருது இல்லைங்களா, அது எல்லாமே ராகுவினுடைய ஆதிக்கம். அதுக்கப்புறம் வந்து அது வந்து செட் ஆகி குழந்தையாகும் போது அந்த உருவா மாறும் போது குரு வருவார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ராகுவினுடைய ஆதிக்கம். சரி, இதுல வந்து பாருங்க, அந்த தட்டு உங்களுடைய உடல் இயக்கம் எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது வெளியேற்றணும்னா உங்களுக்கு கீழே, அதாவது உங்களுடைய முதுகு தண்டுவடத்துக்கு கீழே ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல ஒரு இது இருக்கும். எனது அந்த ஸ்பைன்ல வந்து ட்ரையாங்கிள் ஷேப்ல ஒரு இருக்கு. அதுக்கு பேர் வந்து தட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த தட்டு எங்க இருக்குன்னா உங்களுடைய எட்டாம் பாவத்துல இருக்கும். அதனால சொல்லுவாங்க இடுப்புல அடிபடக்கூடாது, இடுப்புல அடிபடக்கூடாது. இடுப்புல அடிபட்டால் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு பிரச்சனை ஆயிடும். இடுப்பு வலி வரவங்க எல்லாம் பாருங்க, நடக்க முடியல, உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, எனக்கு வந்து ரொம்ப ட்ரைன் ஆகுது எனர்ஜி அப்படின்னு சொல்றாங்களா, அது இல்லாம அந்த தட்டுக்கள் பிரச்சனை வர்றது. நம்மளுடைய உலக இயக்கத்துல ஆஹ் பூமிக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தட்டு இருக்கும். அந்த தட்டு வந்து ஷேக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க பூகம்பம், நிலநடுக்கங்கள், அதுக்கப்புறம் வந்து வந்து சுனாமி, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். நம்ம உடம்புல அதே மாதிரி ஒரு தட்டு இருக்கு, அதுதான் அந்த ராகு கேதுக்கள். இதுதான் யோனி பொருத்தத்துல ராகு கேது தோஷம் ஒரு கான்செப்டை பார்ப்போம். அதுல அந்த ராகுங்கிற தட்டு ஆடிக்கிட்டே இருக்கும். அது ஆடுற வரைக்கும் தான் உங்களுக்கு இயக்கம் சரியாக இருக்கும். அது என்னைக்கு தன்னுடைய ஆட்டத்தை குறைச்சுக்குதோ நீங்க அங்கதான் முதுமை அடைவீர்கள், அங்கதான் உங்களுக்கு எனர்ஜி லாஸ் ஆகும், அங்கதான் உங்களுடைய இயக்கங்கள் பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் தான் நோய் வர ஆரம்பிக்கும். இது குறைஞ்சு குறைஞ்சு அது நின்றுச்சுன்னா ஒண்ணு பேரலைஸ் ஆயிடுவீங்க, இல்லைன்னா கோமாக்கு போயிடுவீங்க, இல்லைன்னா இறந்து போயிடுவீங்க. டாக்டருக்கு போய் கேளுங்க, இடுப்புல அடி, இடுப்புல பிரச்சனைனால முதல்ல அதை டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸ்பைன்ல கீழே கடைசி இதுல செக் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு சின்ன ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கும். நம்ம எல்லாம் அனுமாரை ஏன் கும்பிடுறோம் நமக்கு தெரியாம கும்பிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து அதோடைய எக்ஸ்டென்ஷன் தான். அனுமாரை ஏன் கும்பிடுறோம், வாளுக்கு ஏன் வந்து நம்ம பூஜை பண்றோம், இதெல்லாம் என்னன்னா நம்மளுடைய இயக்கத்தை சொல்றதுதான். அது புரிஞ்சுக்கிறதுக்காக அன்னைக்கு வடிவமாக அமைச்சாங்க. ஸோ அந்த எட்டாம் பாவத்துல அவ்வளவு விஷயம் இருக்கு. அப்போ அந்த தட்டு சரியாக இருக்கிற வரை உங்களுடைய எட்டாம் பாவம் சிறப்பாக வேலை செய்யும். குழந்தை பாக்கியம் சீக்கிரமா கிடைச்சிடும். பிறப்புறுப்புன்னு சொல்லிட்டோம். ஆனா பிறப்புறுப்பு நல்லா இருக்கு, அத்தனை பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குதா? இல்ல. ஆனால் அந்த தட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயம் சரியாக இருந்தால் மட்டும்தான் லைஃப்ல குழந்தை பாக்கியம் ஈஸியா கிடைக்கும். அப்ப நம்ம எங்க செக் பண்ணணும்? முதல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்குமானா பழைய ஜோசியர் சொல்லுவாங்க, ராகுகள் சரியா இருக்கா செக் பண்ணியாம்பாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? டாக்டர் கிட்ட போனா உங்க ஸ்பைனை செக் பண்ணுவாரு. நம்ம கிட்ட வந்து நம்ம ராகு கேது செக் பண்ணுவோம். ராகு கேது நீசம் அடையக்கூடாதுன்னு ஏன் சொன்னாங்க? உங்களுக்கு இயற்கையாகவே பிறப்பு பிரச்சனை இருக்கு. எட்டாம் இடத்துல ராகு, காலபுருஷன் எட்டாம் இடத்துல ராகு நீசம், ரெண்டாம் இடத்துல கேது நீசம். காலபுருஷனுக்கு ஏழாம் பாவத்துக்கு எட்டுல கேது நீசம், ராகு வந்து ரெண்டாம் இடத்துல நீசம். அப்போ கணவன் மனைவிக்குள்ள இந்த ரெண்டு கிரகங்கள் நீசமாகும் போது, குறிப்பா பெண்ணுக்கு இருந்தா பிரச்சனை இல்லை, ஆணுக்கு இருக்கும்போது உங்களுடைய விந்தணுக்கள் பாதிப்பு ஏற்படுது, இயக்கம் தடைபடுது, எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகல, அதனால் குழந்தை பாக்கியம் லேட் ஆகுது. அதனாலதான் நம்ம சொல்லுவோம், நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன், குழந்தை இல்லைன்னு சொன்னாங்கன்னா ராகு காலத்துல கடைசி இருபது நிமிஷம் ஒன்னா இருங்க, குழந்தை கிடைச்சிடும். ஏன்னா ராகுவினுடைய இயக்கம் அது. ராகு இயங்கும் பொழுது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய இந்திரியங்கள் வேலை செய்யும். குறிப்பாக அந்த அந்த ஸ்பைனில் இருக்கக்கூடிய அந்த தட்டு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் ராகு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த லக்னம் விழுகும் போது உங்களுடைய ராகுவும் சேர்ந்து வேலை செய்வார். அப்ப அந்த டயத்தை எடுத்து நீங்க கொடுக்கும்போது இயற்கையாக குழந்தை கிடைக்கும். இதை தான் நீங்க என்ன பண்றீங்க, இன்னைக்கு போய் எல்லாமே ஐவிஎஃப்னு ஒண்ணு பண்றீங்க. அங்க இருக்க டாக்டர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி, இப்போ ஒரு டா ஒரு பொண்ணு வந்திருக்காங்க, date of birth place of birth எல்லாம் அனுப்புறோம், அவங்களுக்கு எப்ப நாங்க ஐவிஎஃப் பண்ணலாம், ஏன்னா எங்களுக்கு சக்சஸ் ரேஷியோ காட்டினாதான் நாங்க ஜெயிக்க முடியும்னு கேட்கற அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. நீங்க வந்து டாக்டரை நம்புறீங்க, டாக்டர் எங்களை நம்புறாங்க. சோ காரணம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தெரிஞ்சால் மட்டும்தான். ஏன்னா ஐவிஎஃப் போறோம் மூணு டைம் பண்ணி பண்ணாத கிடைக்காதவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அவங்களும் ஜாதகத்தை நம்புறாங்க. ஏன்னா ஜாதகத்தில் இல்லாத விஷயம் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், அட்ரீனல் சுரப்பின்னு ஒண்ணு சொன்னேன், அது பேசவே இல்லை, நம்ம சொல்லிடுறேன். இந்த அட்ரீனல் சுரப்பிங்கிறது வந்து எட்டாம் பாவத்துல தான் இருக்கு. இந்த அட்ரீனல் தான் உங்க உடல் இயக்கத்தையும் உங்களுடைய உங்களுடைய பயம் சொல்றீங்களா, பயம், அதுக்கப்புறம் ஓவரா பூரிக்கிறது, பூரிப்படைகிறது எல்லாமே இந்த அட்ரீனல் தான் உங்களுக்கு கண்ட்ரோலா வச்சுக்கும். இந்த அட்ரீனல் வந்து என்ன வந்து பண்ணும் பாத்தீங்கன்னா, அதீத பயமானால் உங்களுக்கு அட்ரீனல் சுரக்க அதிகமா சுரக்க அதிகமா சுரச்சா சுரந்ததுன்னா என்ன ஆகும்னா இதயம் வந்து பயங்கரமா துடிக்க ஆரம்பிச்சிடும். பயங்கரமா துடிச்சதுன்னா ரத்த ஓட்டம் ஓவரா ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு அளவுக்கு மேல துடிச்சதுன்னா ஹார்ட் அட்டாக். ரொம்ப பூரிப்பா இருந்தீங்கன்னா நாங்க சந்தோஷத்துல துடிக்கும், அப்பவும் ஓவரா போகும். என்னது ரத்தம் வந்து ஓவரா ஃப்ளோ ஆகும். என்ன சொல்லுவாங்க, ஓவர் சந்தோஷமும் ஆகாது, ஓவரா துக்கமும் ஆகாது. இது ரெண்டுமே அட்ரினலுடைய மிக முக்கியமான வேலை. சோ இந்த அட்ரினல் என்ன பண்ணுன்னா எட்டாம் பாவத்துல தான் சுரக்குது. இது வந்து நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா இது சுரந்தால் மட்டும்தான் உங்களால் சந்தோஷமா இருக்கும். அதாவது உங்களுடைய செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்பை கரெக்ட் பண்ணக்கூடியதே இந்த அட்ரினல் சுரப்பி தான். அது எட்டாம் பாவத்துல இருக்கு. ஓவர் பூரிப்படைவது பாருங்க, பெண்கள் வந்து கருத்தரிச்ச உடனே கொஞ்சம் உடம்பு பூசின மாதிரி ஆயிடுவாங்க, பாத்திருக்கீங்களா? குழந்தை பிறந்ததுக்கு ரொம்ப உடம்பு பூசின மாதிரி ஆயிடுவாங்க. அது சந்தோஷம்னு நினைப்பேன், அப்படி கிடையாது. அந்த அட்ரினோடைய சுரப்பி அளவுக்கு அதிகமாக உடம்புல சுரந்துட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு தேவையான அட்ரினலையும் அதுதான் சுரக்க ஆரம்பத்துல. அப்ப என்ன ஆகும், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய வேலையை செஞ்சுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளா கண்ட்ரோல் எடுப்போம், இல்ல இது தேவையில்லை, இது அதிகமா உடம்பு போடுதுன்னு சொல்லிட்டு அதுக்கான டேப்லெட் இதெல்லாம் எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அட்ரினல் சுரப்பியோட அளவை குறைப்பாங்க. இதுதான் medical ல பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? இது எல்லாமே எங்க இருக்கு பாத்தீங்கன்னா எட்டாம் பாவம். இந்த எட்டாம் பாவத்துல இத்தனை விஷயத்தை நம்ம நோட் பண்ணாம மத்த பாவத்தை எது தொட்டும் வேலைக்காகாது. சோ முதல்ல எடுத்த உடனே எட்டாம் பாவத்தை பார்க்காமல் குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஜாதகத்துல சொல்லக்கூடாது. அதுல குறிப்பா ராகு கேதுக்களை நோட் பண்ணாம சொல்லக்கூடாது. குரு என் நிலையிலும் நல்லவர், குரு கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேங்கிற மாதிரி கோச்சாரத்துல ஏதாவது ஒரு இடத்துல கொடுத்துருவாங்க. ஆனா ராகு கேதுக்கள் கெட்டால் குழந்தை பாக்கியம் தடையாகும். இல்லைன்னா ராகு கேது நீச்சமானவங்க ஆறு எட்டு பண்ணல மறைஞ்சாலும் பாருங்க, abortion பண்ணிக்கலாம் கேளுங்க, ஆமாம்பாங்க. ஏன்னா இயற்கையாகவே அவங்களுக்கு முதுகு தண்டு வடத்துல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? இது எல்லாமே இதுல பார்க்கலாம். அப்புறம் பாருங்க, இந்த எட்டாம் இடம் தான் பாலியல் பண்புகளை பற்றி பேசுறது, ஹார்மோன் சுரப்பிகளை பற்றி பேசுறது. நான் ஏற்கனவே சொல்ல ஹார்மோன் சுரப்பிகள் அப்படிங்கிறது இதுதான், இந்த அட்ரினலோடைய மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுடைய ஜாதகத்தில் வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா விந்து சுரப்பின் ஆழங்களை குறிக்கக்கூடிய இடம். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது கொஞ்சம் சொன்னோம்னா கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஆனா ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம டாக்டர் எப்படி பேசுறாரு சில விஷயங்களை பேசிதான் ஆகணும். உங்களுடைய இந்த விந்து ஸ்கலிதம் சொல்லக்கூடிய அமைப்பு வந்து ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த எட்டாம் பாவம் அசுப கிரகங்களால் பார்க்கக்கூடாது. ராகு கேதுக்களை அந்த சனி செவ்வாய் பார்வை செய்யறதோ அல்லது வந்து ராகு கேதுக்கள் கெட்டு சனி செவ்வாய் பார்வை செய்தால் இந்த பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். நாங்க ஜாதத்துல வந்தோடனே சொல்லுவோம், சார் உங்களுக்கு இந்த நீர்த்த விந்தணுக்களா இருக்கா? சில பேரை கேட்போம். சில பேருக்கு வந்து சொல்லுவோம், சார் உங்களுக்கு எல்லாமே ஓகே, பட் ஆனா உங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட் லெவல் குறைவா இருக்கு அப்படின்னு சொன்னா, ஆமா சார் இதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு உணவு முறைகளை நம்ம சொல்லுவோம். இது ஏன்னா இது எட்டாம் பாவத்தை வச்சு நம்ம எடுக்கக்கூடிய முறைகள். அதுக்கப்புறம் எப்ப இருக்கணும்னு சொன்னோம்னா ரெட்டை குழந்தை பிறந்த ஜாதகம்லாம் இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க ஃபிஃப்டி மில்லியன்ஸ் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்டி மில்லியன்ஸ் இருக்கணும், ninety twenty millions ten millions இருந்தா போதும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனா என்னன்னா அது வந்து குவாலிட்டியா இருக்கிறதுக்கு உண்டான உணவுகளை நம்ம எடுக்கணும். இந்த எட்டாம் பாவம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே நம்ம சொல்லுவோம், எப்பவுமே பிரச்சனைக்குரிய பாவம்னு சொல்லுவோம். இந்த பிரச்சனைக்குரிய பாவம் தான் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் எல்லா பிரச்சனையும் அது பண்ணாது. எட்டாம் பாவம் வலுத்துருச்சுன்னா உங்களுடைய லைஃப்ல எப்படி பிரச்சனை வருதோ குழந்தை பாக்கியத்தை தடையில்லாம கொடுத்துரும். ஏன்னா பிரச்சனை இருக்கிறவனுக்கு தான் கர்மா வளரும். கர்மா வளர்ந்தா குழந்தை பாக்கியம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அதனால வந்து எனக்கு கோர்ட்டு கேஸ் இருக்குன்னா அவங்களாம் ரெண்டு குழந்தை மூணு குழந்தை ஆசை இயற்கையாகவே கிடைக்கும். செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த எட்டாம் பாவத்துல அவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கு. மூலாதார சக்தி அப்படிங்கிறது சொல்லக்கூடிய பாவமும் எட்டாம் பாவம் தான். உங்களோட மூலாதாரம் நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அனுமனுக்கு ஏன் மூல நட்சத்திரம் கொடுத்தாங்க, அனுமருக்கு வந்து ஏன் வந்து வாளுக்கு வந்து பொட்டு வச்சு நம்ம குங்குமம் வச்சு மணி எல்லாம் அடிக்கிறாங்க, இது எல்லாமே வந்து நம்மளுடைய நம்மளோட தத்துவங்களை, அதாவது நம்மளோட வாழ்வியல் தத்துவங்களை சொல்றது. அது மூலாதாரம் என்கின்ற சக்கரம் சுழல்வதும் எட்டாம் பாவத்தில். அப்ப அந்த மூலாதாரம் கரெக்டுங்களா? மூலாதாரம் ஏன்னா அவர் வந்து சக்கரங்களை பத்தி பேசுறாரு, அவர்கிட்ட கேட்காம சொல்லக்கூடாது. எட்டாம் பாவத்துல மூலாதார சக்கரம் இருக்கு. இந்த மூலாதார சக்கரம் கெட்டால் லைஃப்ல எல்லாமே படுத்துரும். அப்போ அந்த மூலாதாரம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்பைன்ல, அதாவது medical ல சொல்லுவாங்க, ஸ்பைன்ல வரக்கூடிய கடைசியில இருக்கிற ஒரு தட்டு ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கும். எல்லா இடத்துலயும் பாருங்க, இன்னைக்கெல்லாம் கூகுள் அடிச்சீங்கன்னா வந்துடும், கீழே வரும் ட்ரையாங்கிள் ஷேப், அதுதான் மூலாதாரம். அந்த மூலாதார சக்கரம் பிரச்சனையாகும் போது உங்கள் உடம்பு இயக்கங்கள் கண்டிப்பா பிரச்சனையாகும். அதை சரிப்படுத்தணும்னா எட்டாம் பாவத்தை தான் பார்க்கணும். அப்போ இந்த குழந்தை பாவத்துக்கு அந்த இது சரியாக இருக்கான்னு பாக்குறதுக்கு தான் நம்ம இந்த எட்டாம் பாவத்தை பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, அடுத்தது வந்து பாருங்க, எட்டாம் பாவம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். இன்னொரு என்னன்னா, ஆஹ் மூணாம் பாவத்தினுடைய பட்சம் மூணு எடுக்கக்கூடாது, மூணாம் பாவத்தினுடைய ஆறாம் பாவமா வேலை செய்யும். மூணாம் பாவம் வீரியமா இருக்குங்கிறது ஓகே, ஆனா எட்டாம் பாவத்துல அசுபகிரகங்கள் இருந்தால் என்ன ஆகும்னா வீரியம் ஆட்டோமேட்டிக்கா கண்ட்ரோல் ஆகும், வீரியம் ஆட்டோமேட்டிக்கா தடைப்படும். ஏன் ஆறாம் இடம்? ஆறாம் இடம் தடை தாமதம் சொல்லிட்டோம். அதுல இந்த எட்டாம் பாவத்தோட நிலைமை என்ன ஆகுனா மூணுக்கு ஆறா வேலை செய்யும். அதனால செவ்வாய் சனி பார்க்க கூடாது, வீரியம் குறைஞ்சிருச்சு வீரியம் குறைஞ்சிருச்சு எல்லாருமே போவாங்க, சார் வீரியம் எல்லாம் கரெக்டா இருக்கு சார் குழந்தை இல்லம்பாங்க. என்ன பிரச்சனைனா வீரியம் என்ப வீரியம் அப்படிங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்னஸ், உங்களுடைய ஃபாஸ்ட்டை பத்தி பேசக்கூடிய இடம். எவ்வளவு வேகமாக அந்த முட்டையில போய் இந்த விந்தணுக்கள் சேர்கிறதோ அப்பதான் குழந்தை உருவாகும்னு சொல்லுவாங்க. அதுல மில்லியன்ல ஒண்ணுதான் போய் சேருன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு ரெண்டு ரெண்டு குழந்தை பிறக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அந்த வேகத்தை கட்டுப்படுத்துவதுங்கிறது எட்டாம் பாவம். அப்ப இந்த எட்டாம் பாவம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னா ராகு கேதுக்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வீரியமா இருக்கான்னு அர்த்தம். நம்ம என்ன சொல்லுவோம், ராகு கேது தோஷம், ராகு கேது தோஷம், அதுக்கு வந்து பரிகாரம் பண்ணணும். எதுக்கு பண்றீங்க? ஆண்களுக்கு பண்ணவே கூடாது. ஆண்களுக்கு அதுதானே வேணும். ஆண்களுக்கு அது இருந்தா தானே பெண்களுக்கு குழந்தை பிறக்கும். இதே பெண்ணுக்கு இருந்ததுன்னா என்ன ஆகும்? அது வீரியம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அந்த வீரியத்தை வரக்கூடிய ஆணுடைய விந்தணுவை பெண்கள் வாங்கிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தாலுமே அந்த அந்த வீரியமே அதை அழிச்சிடுன்றான். அதனாலதான் சொல்றாங்க பெண்களுக்கு இருந்தா தோஷத்தை கழிச்சுக்கங்க, ஆண்களுக்கு இருந்தா கழிக்காதீங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், பெண்களுக்கு தான் தோஷம் சொல்லப்பட்டதா, நாங்கெல்லாம் வந்து சம உரிமை, ஆண்களுக்கு கழிங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. எதுக்கு சம உரிமை? ஆம்பளை ஆம்பளையா இருக்கிற அதை போய் கழிச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் குடும்பம் எப்படி ஓடும்? அதனால வந்து அந்த எட்டாம் பாவத்தில் எப்பொழுதுமே நீங்க வந்து ஆண்களுக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணாதீங்க. பெண்களுக்கு இருந்தா நிவர்த்தி பண்ணிக்கங்க. நிவர்த்தி பண்ணினால் கூட அவங்களோட வீரியம் இருக்கத்தான் செய்யும். அவங்க பயங்கர வீரியமான ஆட்கள் சொல்லுது. அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா ராகு கேது தோஷம் இல்ல, செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்லக்கூடிய சில பேருக்காக நான் சொல்றேன். பெரிய பெரிய ஜோசியில சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க சொல்றேன். ஆண்களுக்கு இருந்து பெண்களுக்கு இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. பெண்களுக்கு இருந்தால் ஆண்களுக்கு இருக்கணும். அப்பதான் இந்த ரெண்டு பேர் சேர முடியும். அப்பதான் உடல் உறவில் இன்பம் காண முடியும், குடும்ப வாழ்க்கையில் இன்பம் காண முடியும். அந்த இன்பம் வந்தாதான் குழந்தை பிறக்கும். இல்லைன்னா திருப்தியற்ற மனநிலை, திருப்தியற்ற குழந்தை. நீங்க சந்தோஷமா இல்லைன்னா எப்படி குழந்தை பிறக்கும்? காலையில ஒருத்தர் பேசிட்டு இருந்தாங்க, சந்தோஷமா இருக்கும் பொழுதுதான் சந்தோஷமா இருக்கக்கூடிய குழந்தைகள் பிறக்கும். ரொம்ப துக்கத்துல போய் நீங்க ஒன்னா இருந்துட்டு குழந்தை வந்து இப்படி பிறந்துச்சு என்ன பண்ணும்? உங்க மனநிலையை பிரதிபலிப்பதுதான் உங்களோட உடம்பு. உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எப்படி சுரக்கும்னா, நீங்க எந்த மனநிலை இருக்கீங்களோ அதுக்கேற்றபடி தான் அந்த ஹார்மோன்ஸ் சுரக்கும். அந்த டயத்துல ஒரு குழந்தை வந்தா எப்படி இருக்கும்? சோ இதுதான் அந்த எட்டாம் பாவம் சொல்லுது. சோ அதனால சொல்றாங்க எட்டாம் பாவத்தை நம்ம வந்து என்னைக்குமே கவனமாக கையாளணும். சோ இந்த எட்டாம் பாவத்துல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதை ஜோதிடமா பேசணும்னா வேற மாதிரி பேசலாம். நான் இதை வந்து medical ஆ சொன்னோம்னா எல்லாருக்குமே புரியுங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். சோ வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஆஹ் வாழ்வில் வசந்தம் வீசணும், வாழ்க்கையில வெற்றி பெறணும், எந்த காரியத்திலும் முன்னேற்றம் கிடைக்கணும், எதிலும் நாளுக்கு நாள் வளர்ச்சி கிடைக்கணும். எப்போ ஒரு முன்னேறணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு வர்றது அடிப்படை எப்படின்னா, இந்த மூலாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை ஐயா சொன்னார். எட்டாம் இடம் தான் மூலாதாரத்துக்கு கொடுக்கக்கூடிய இடம். அப்ப மூலாதாரம் வந்து யாருக்கு ஆக்டிவேட் ஆகுதோ அவங்க தான் வந்து சரியா வந்து அவங்களுடைய வாழ்க்கை பாதை சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எட்டாம் இடம் தான் புத்திர பாக்கியத்துக்கு ஏற்ற இடம். அப்போ ஒருத்தனுக்கு வந்து ஒன்றாம் இடம் அல்ல, ரெண்டாம் இடம் அல்ல, மூன்றாம் இடம் அல்ல, எட்டாம் இடம் மட்டுமே ஒருத்தருக்கு புத்திர பாக்கியத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத வந்து மதிப்புமிகு பேரன்புக்குரிய பேலன்ஸ் தியரி ஆசிரியர் சரவணம் சோமசுந்தர ஐயா அவர்கள் வந்து தெளிவா rajanilai TV நேயர்களுக்காக இந்த ஏழாவது கருத்தரங்களை அழகா சொல்லியிருக்கார். அவரு சிறப்பா பேசுனதுக்கு அவர்கள் வாழ்த்துக்கள் கூறி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.